Hi guys, welcome to Be Rich Motivation. So பணம் சம்பாதிக்கிறது ரொம்பவுமே கஷ்டமான விஷயம் இல்லை. அது நம்மக்கிட்டலாம் வராது. அதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லக்கியஸ்ட் பர்சனோ இல்லைனா ஒரு பெரிய பணக்காரங்கிட்ட தான் இன்னுமே பணம் சேரும். இதுதானே உண்மை. அப்படி தான் நீங்களும் நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு தம்ஸ் அப் மட்டும் போட்டு விடுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் உண்மை அது இல்லை, வேற ஒரு விஷயம் இருக்குது. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பணம் அப்படின்றது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு எனர்ஜி, அது ஒரு ஆற்றல்னு சொல்லலாம், அது ஒரு பவர்னு சொல்லலாம், அது ஒரு சக்தின்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே விஷயம்தான். ஆனால் பணம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட வரணும் அப்படின்னா நான் நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன். அதெல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ண நிச்சயமாக வரும். ஸோ இது எப்படி தெரியும், இது எந்த மாதிரி யார் சொன்னால் அப்படி எல்லாமே கேட்கும்போது எவ்வளவோ பணக்காரங்க வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க, நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க, நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கேட்கும்போது கலெக்ட் பண்ணும்போது கிடைக்கிற ஒரு பாயிண்ட்ஸ், அதுவும் முக்கியமாக நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணி நிறைய பேர் பணம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை நீங்கள் தேடியும் பார்க்கலாம், அவங்களோட வேலை நீங்கள் நிறையாவுமே கற்றுக்கலாம். இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அண்ட் பேசிக் விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பணம்ன்றது வந்து ஒரு பொருள் இல்லை, ஒரு பர்சன் இல்லை. அண்ட் அது சம்பாதிக்கிறதுக்கு ரொம்பவுமே ஒரு ஸ்ரத்தை எடுத்து பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் அதுக்கு மேலே எவ்வளோ லவ் வச்சுருக்கீங்க. இது பணம்ன்றது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நபரோ இல்லை குறிப்பிட்ட பொருளோ வச்சிங்கனாலும் அது மேலே உங்களுக்கு எவ்வளோ அன்பு இருக்குன்றதை காட்டுறது தான் அந்த பொருளோ அந்த விஷயமோ உங்ககிட்ட வர்றதுக்கான முதல் அடிப்படை ஒரு விஷயம். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன் அதை லவ் பண்ணுறீங்க, ஏன் அது உங்களுக்கு வேணும், ஏன் அது உங்ககிட்ட வரணும் அப்படின்றத நீங்கள் நம்புங்க. அண்ட் இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கோ இல்லை நம்ம அட்ராக்ட் பண்ணுறதுக்கோ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதை லவ் பண்ணுறது, அது எதுக்கு உங்ககிட்ட வேணுன்றதை ஃபஸ்ட்டு கிளியராக இருந்துக்கோங்க. அண்ட் அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பணத்தினால என்னென்னலாமே அட்வான்டேஜாக இருக்க போகுதுன்றதை நீங்கள் யோசிச்சுக்கோங்க. யோசிச்சுட்டு அதை நான் எப்படி எல்லாமே அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ணி அதை ஒர்க் அவுட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் இந்த சைட் டெக்னிக்ஸ் எல்லாமே இருக்கட்டும், இல்லை நீங்கள் படித்த டெக்னிக்கல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். ஆனால் முக்கியமான விஷயம் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் இருக்கணும். நான் ஒரு திட்டத்தை எடுத்திருக்கேன், அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தணும் அப்படின்றதுக்கு செயல்படுத்தினாதான் அது உங்ககிட்ட வரும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வேலைக்கு போய் வேலை ஒரு மாதம் செஞ்சீங்கன்னா தான் அவங்க சம்பளம் தர போகிறாங்க இல்லையா? அந்த வேலை நீங்கள் அடுத்த வேலையாக இருக்கலாம், அது ஸ்கில்லை அப்கிரேட் பண்ணிவிட்டு ஒரு புது வேலைக்கு போகிறீங்களே இருக்கலாமே. அந்த நீங்கள் வேலையை செஞ்சீங்கன்னா தான், அந்த ஆக்ஷன் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும், ஒரு நியூ ஜாபு கிடைக்கும். அந்த ஜாப்லேருந்து உங்களுக்கு சேலரி கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு சேலரியை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வேலைக்கு போகிற ஆக்ஷன் எடுக்கிறீங்க. இதுதான் முக்கியமான விஷயம். அண்ட் இதில் உங்களோட உணர்வு ரொம்பவுமே முக்கியமாக இருக்குதுங்க. ஸோ இந்த உணர்வு வந்து பார்த்திங்கன்னா இதோட அடிப்படை புரிதல் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்மறையான எண்ணம் இருக்கணும். நீங்கள் அதாவது பணத்தை பற்றின நேர்மறையான எண்ணமாக இருக்கும். அது ஒரு தொல்லை பாச்ச, அது இருந்தாலும் கஷ்டம் இல்லைனாலும் கஷ்டம். ஏன் இந்த மாதிரி ஒரு தாட் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா, உங்களோட சின்ன வயசுல அந்த மாதிரி தாட்ஸ் விதைக்கப்பட்டிருக்காங்க. அந்த எண்ணத்தை சின்ன வயசுல உங்களோட பேரண்ட்ஸோ இல்லை உங்களோட சொந்தக்காரங்களோ இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை நீங்கள் பார்த்த படங்களாக இருக்கட்டும், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பணக்காரங்கன்னா தப்பானவங்க, பணம் ஒரு அழிக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை தூண்டி விடும் உங்களுக்கு, அதனால பணமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ that அதே இது உங்கள் மைண்டுக்குள்ளேயும் போய் பணம் நமக்கும் வேண்டாம், நமக்கு வர காசை வச்சு நம்ம நிம்மதியாக இருந்துக்கலாம் இப்படின்ற நோக்கம் இருக்கிறதுனால மேபி உங்களுக்கு அந்த பணம் தேவையில்லை, அது ஒரு தொல்லையான விஷயம், அளவுக்கு மீறினா பணத்தை கண்ட்ரோலே பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு தாட் எல்லாமே இருக்கும் இல்லையா? அதனால அந்த தாட் எல்லாமே நீங்கள் பாசிட்டிவாக மாற்றணும். ஸோ உங்களுக்கு இதுக்கப்புறமா அந்த தாட் வந்துச்சுன்னா அதுக்கு ரிலேட்டடாக என்ன ஒரு தாட் இருக்கணும், பணம் இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன், இன்னும் பணம் இருந்தால் நான் வேறு லெவலில் ஒரு லைஃபுக்கு போவேன், அது வந்து நிறையா இடத்துல எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது, இன்னும் அதிகமாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு அந்த பேசிக்கான சம்பளம் அந்த பணம் வந்து எனக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுது, இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் தாட்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு அந்த பாயிண்ட்டை நீங்கள் சொல்லணும். இன்ஸ்டெட் ஆஃப் எனக்கு அந்த பணம் பிடிக்கலை அப்படின்றதுக்காக சொல்கிறதுக்கு பதில் இதை நீங்கள் சொல்லணும். இப்போது ஒரு 5 இம்பார்ட்டன்ட் திங்ஸ் சொல்ல போகிறேன். ஸோ அதில் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ பணத்தை நீங்கள் லவ் பண்ணி ஆகணும். அதாவது காசு கீழே போடுறதா இருக்கட்டும், அது வேறு எதாவது சும்மா அப்படியே வச்சு வாங்கி வைக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாமே பண்ணக்கூடாது. நீங்கள் லவ் பண்ணணும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு புது பொண்ணை லவ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? ஒரு புது பையனை லவ் பண்ண ரொம்பவுமே அதிகமாக பாசம் இருக்கும் இல்லையா? ஒரு புது ஃபோன் வாங்கும்போது நல்ல லேட்டஸ்ட்டான ஃபோன் வாங்கும்போது அதை பார்த்து பார்த்து வச்சுருப்போம் ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளுக்கு இல்லையா? அதுக்கப்புறம் அது நம்மளோடதுப்பா அப்படின்னு நமக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி ஃபீலிங் இருக்குன்னு தெரியல. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸில் நிறையா பேர் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா அதோட இது லவ் குறைஞ்சிருந்ததுனால அதுவுமே அவங்களுக்கு பெரிய ஒரு விஷயமா இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் பணத்தை கொஞ்சி கொஞ்சி விளையாடணும், லவ் காட்டணும் அப்படின்றது தான் நான் இங்கே சொல்ல வரேன். ஸோ அதே மாதிரி ஆப்போசிட்டாக உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை நீங்கள் பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு என்னென்ன பாயிண்ட்ஸ்னு சொல்லிட்டு சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள், முன்னாடி நான் சொல்லியிருப்பேன், பணம் எல்லாமே எனக்கு வேண்டான்றது எல்லாமே பணம் நல்லது, பணம் பயன்படுத்த தேவையானது, அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் உங்களுக்கு மனசை மாற்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ அடுத்த செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, டெய்லி அஃபர்மேஷன்ஸ் கேளுங்க. ஏன் அஃபர்மேஷன் கேட்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த அஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களை அதே தாட்டுக்குள்ளேயே இருக்க வைக்கணும். ஏன் எனக்கு பணம் இம்பார்ட்டன்ட், ஏன் நான் அதை லவ் பண்ணணும் அப்படின்ற விஷயம் நிச்சயமாக நமக்கு மறந்து போகும். ஏன்னா நம்மளோட சின்ன வயசுலேருந்து வந்த தாட்ஸ் வந்து ஆப்போசிட்டாக தானே இருக்குது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அது வேண்டான்றதை விட முடியாது இல்லையா? அந்த விஷயத்த மாற்றணும்னா திருப்பி திருப்பி அந்த விஷயத்த போய் நல்ல விஷயங்களா அதிக பதிவு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு என்ன ஆகும்னா, அது அந்த தாட் வந்து புதுசாக உங்களுக்கு கிரியேட் ஆகும். புதுசாக கிரியேட் ஆகிற தாட்டை அதே தாட்டில் இருக்க வைக்கிறதுக்காக தான் இந்த அஃபர்மேஷன் கேட்க சொல்கிறோம். ஸோ அந்த அஃபர்மேஷன் நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி ரொம்ப சவுண்டாக இயர்ஃபோன்ஸ் ஃபுல்லாக அதுதான் கேட்கணும்லாம் இல்லை, மைல்டான சவுண்டில் நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல கொஞ்சம் தூரத்தில் கூட வச்சுட்டு அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கட்டும். நீங்கள் அது மேலே முழு கவனத்தையும் செலுத்துறதுக்கு கூட தேவையில்லை. நீங்கள் உங்கள் அன்றாட வேலைகளை பார்க்கலாம். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அது ஓடிட்டு இருக்குன்ற ஒரு தாட் உங்கள் மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அடுத்தடுத்த விஷயத்த நீங்கள் செஞ்சுக்கிட்டும் இருக்கலாம். அந்த சைடு பை சைடு அது நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க, என்ன கேட்டுட்ருக்கீங்க, ஏன் கேட்டுட்ருக்கீங்கன்னு உங்கள் மைண்ட் திங்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த இதுக்கு முன்னாடி ஏற்படுத்திய பதிவு எல்லாத்தையுமே இது மாற்றிக்கிட்டே வருது. ஸோ அவங்களோட வேலையை இன்னுமே ஈஸியாக ஆக்கிக்கிட்டு இருக்கும். ஸோ ஒரு மினிமம் ஒரு விஷுவலைசேஷனையாவது டெய்லி ஒரு 5 to 10 minutes காலையில் எழுந்திரிச்சதும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியுமே நீங்கள் அதை பண்ணும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்க போகுது. ஸோ அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்த பாயிண்ட் வந்து அஃபர்மேஷன். இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா விஷுவலைசேஷன். ஸோ அதாவது நீங்கள் ஒரு பெரிய டார்கெட் வச்சுருப்பீங்களா, எனக்கு மாதம் இவ்வளோ வரணும், ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜோ அதில் ஒரு பாதி அமௌண்ட்டோ தான் நீங்கள் வாங்கிட்டு இருப்பீங்க. எந்த அமௌண்ட் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்றத நீங்கள் காட்சிப்படுத்தி பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நல்ல டிஷர்ட் போடுவேன் அப்படின்னா நல்ல டிஷர்ட் போடுங்க. அந்த மாதிரி நீங்கள் தாட்ஸ் நினச்சிக்கோங்க. ஒரு நல்ல காரில் போனால் எந்த காரில் போவீங்க, என்ன கலரில் இருக்கும், அதை ஃபீல் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி கண்ணாடி முன்னாடி நின்று நீங்கள் அது மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணுங்கள். நிறைய இமேஜ் ஜென்ரேஷன் பண்ணுறதுக்கான டூல்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதெல்லாமே யூஸ் பண்ணி உங்களோட இமேஜ் அந்த மாதிரி மாற்றிக்கோங்க. அதை பாருங்கள், அந்த லைஃப் ஸ்டைலில் இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். ஸோ that அதே லைஃப் ஸ்டைலில் நீங்களும் ஆயிடுவீங்க.
பணத்தை ஈர்க்கிறதுக்கு இந்த law of attraction நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக 5 into 55 இல்லைனா 3 6 9 மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ இந்த 5 into 55னா எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 55 வாட்டி இந்த வாக்கியத்தை எழுத போகிறீங்க. நீங்கள் என்னது அப்படி என்ன எழுத போகிறீங்க அப்படின்னா, பணம் எனக்கு இந்த அளவுக்கு கிடச்சிட்ருக்கு, நான் அதுக்கு சந்தோஷமாக இருக்கேன், இதுக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸை ஃபார்ம் பண்ண போகிறீங்க. முக்கியமாக இந்த சென்டென்ஸ் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் அந்த சென்டென்ஸை 5 வாட்டி நீங்கள் 55 வாட்டி நீங்கள் எழுத போகிறீங்க. 5 நாளுக்கு எழுத போகிறீங்க கண்டினியூஸாக. இது என்ன பண்ணுன்னா உங்கள் சப்கான்ஷியஸாக போய் ஒரு புதிய பதிவை ஏற்படுத்தும். அந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்தது எல்லாத்தையுமே மறக்கடிச்சு இந்த புதிய பதிவில் தான் நீங்கள் இப்போ இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அது உங்களுக்கு தாட்ஸை கொடுக்க போகுது. ஸோ that அது நீங்கள் அட்ராக்ட் பண்ணுற பணம் சீக்கிரமாக வந்து சேரப்போகுது. அதே மாதிரி 3 6 9 காலையில் 3 வாட்டி, மதியம் 6 வாட்டி, நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 9 முறை வந்து இந்த 9 டைம்ஸ், 6 டைம்ஸ், 3 டைம்ஸ், காலையில் 3 டைம்ஸ், மதியம் 6 டைம்ஸ், நைட்டு 9 டைம்ஸ்ன்றதை இந்த சென்டென்ஸை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்க போகிறீங்க. இந்த 2 மெத்தடையுமே சேர்த்து ஃபாலோ பண்ணலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு குறிப்பிட்ட மெத்தடை எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்துக்கும் போது அந்த தாட்ஸ் எல்லாமே நீங்கள் மாற்றுறீங்க, அந்த வைப்ரேஷனில் நீங்கள் சேஞ்சாக இருக்கீங்க. ஸோ அந்த ஒரு வைப்ரேஷனில் இருக்கும்போது சீக்கிரமாக உங்களுக்கு அட்ராக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயமும் நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம், கிராட்டிடியூட். ஸோ கிராட்டிடியூடாக இருக்கும்போது உங்களோட லெவல் வந்து அப்கிரேடேஷனுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த அப்கிரேடேஷனுக்கு வந்து கிராட்டிடியூடாக இருக்கும்போது உங்களோட உணர்வே உங்களுக்கு சொல்லும், நான் இந்த நிலையில இருக்கேன், இவ்வளோ பேருக்கு நன்றி சொல்லும்போது அது நிச்சயமாக வந்து தானே தீரணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ கிராட்டிடியூடாக இருங்க, முடிஞ்சால் கிராட்டிடியூட் எழுதுங்க, எதுக்கு இல்லாமல் நீங்கள் நன்றி சொல்கிறீங்கன்றத. அண்ட் முக்கியமாக அந்த எழுதும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லணும். எழுத முடியல, எனக்கு நோட் பென் இல்லை, யார் யார் போய் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது, அதெல்லாமே வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு லைட்டாக இவங்களுக்கெல்லாமே thank you, இதுக்கெல்லாமே thank you, நான் எனக்கு thanks சொல்லிக்கிறேன், ஏன்னா நான் இத்தனை விஷயம் பண்ணிகிட்ருக்கேன், இதனால எனக்கு இவ்வளோ பெரிய விஷயம் கிடைக்க போகுது, thank you அப்படின்றத நீங்கள் thank பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த ஒரு நிலையிலே நீங்கள் இருப்பீங்க. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த 5 விஷயத்தை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு நிச்சயமாக பணத்தோட அட்ராக்ஷன் வந்து ரொம்பவுமே குவிக்காக இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் தெரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்காவது இந்த வீடியோ தேவைப்படுதுன்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுவீங்க. Thank you guys.